Hello everyone, welcome back to Basha samayal. நம்ம இன்னைக்கு பாதாம் பருப்பு, வால்நட் போன்ற விலை உயர்ந்த பருப்புகள்ல இருக்க சத்துக்களை விட அதிக சத்துக்கள் நிறைந்த நிலக்கடலையை வச்சு ஒரு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் கூட தேவைப்படாது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 100 கிராம் வேர்க்கடலை எடுத்து 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கலாம். எலுமிச்சை அளவு புளி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு வெங்காயம் 2 தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் 15, பூண்டு 20 பல், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு அரை மாங்காய் எடுத்திருக்கேன். இவ்வளோதாங்க. இப்போ டக்குன்னு குழம்பு செஞ்சிடலாம். ஒரு மண் சட்டி எடுத்துட்டு 1.5 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கணும். எடுத்து வச்ச பூண்டை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். எண்ணெயில் போய் எல்லாம் மிக்ஸ் ஆகணும். அப்போதான் குழம்பு நல்லா டேஸ்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வெங்காயம் தக்காளி விழுதையும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா வதங்கணும். இப்போ கருவேப்பிலை 2 கொத்து போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் மிதங்கி வந்ததுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் கூட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஊற வச்ச வேர்க்கடலையை போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்க்கலாம் வேர்க்கடலை வெந்திருக்கான்னு. வெந்திருக்கு. இப்போ புளி கரைசலையும் ஊற்றிக்கலாம். 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் மாங்காய் துண்டுகளை போட்டுக்கலாம். இப்போ கொதிக்க வேணாம், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நிலக்கடலை காரக்குழம்பு ரெடி.